படுகிறது என்பதை. அப்ப அதைத்தான் அவர் அந்த இடத்தில் முற்றுப்புள்ளி வைக்கின்றார். என்னவென்றால், எங்களுடைய மாவீரர்களும் போராளிகளும் ஏன் நாங்கள் மிக பெரும் ஒரு தியாகங்களை செய்தவர்களை சிரட்டையில் கஞ்சி தந்தார்கள் என்ற வரலாற்றை நாம் திணிக்க வேண்டும் என்கின்ற ஒரு உண்மை பதிவையும் அங்கே பதிவிட்டிருக்கின்றார். இப்ப களமுனையில் நின்று போராடியவர்கள் நாங்கள். எங்களுக்கு களமுனையை விட்டு மக்களுக்கு என்ன நடக்கிறது என்பது ஒரு 10% எங்களுக்கு அறிந்த விடயங்கள் அல்ல. ஆனால் நாங்கள் ஒரு நிர்வாகங்களுக்குள் சரியான முறையில் இருந்தபடியால் இந்த மக்கள் தொடர்புகளும் எங்கள் அணிகளுக்குள் இருந்தவர்கள் எங்களுடைய மாவீரர்கள் எங்களுடைய குடும்பங்களை நாங்கள் எங்களுடைய அணி ரீதியாகவே ஒரு கண்காணிப்பு வைத்திருந்தோம் இறுதி தருணத்தில். அந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்கும்போதுதான் சகோதரி அவர்கள் சொல்லுகின்ற விடயங்கள் மிக ஆய்வு செய்ய வேண்டிய விடயங்களாக அது இருக்கிறது. அதை இன்று அவர் சொல்லுகின்ற விடயங்களை பல புல்லுருவிகள் அவரை அவமானப்படுத்திவிட்டு அவர்கள் சென்றார்கள், அது வெட்டி அது சென்றார்கள்.
வெட்டி ஒட்டி
ஆனால் அவர் சொல்லுகின்ற விடயத்துக்குள் உண்மை விடயம் இருக்கிறது. அப்ப இந்த இறுதி தருணத்தில் கொடுக்கப்பட்ட கஞ்சிகளுக்கு யார் சிரட்டையை தூக்கி கொண்டு திரிந்தார்கள், அல்லது எந்த குடும்பத்தில் இருந்தவர்கள் மூட்டை மூட்டையாக இப்படி கஞ்சி கொடுப்போம் என்று முள்ளிவாய்க்கால் வரை சிரட்டையை கொண்டு வந்தார்கள் என்ற கேள்விகளை புலத்தில் இருக்கின்ற இளைய தலைமுறை பிள்ளைகள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு சுற்றி நடக்கின்ற விடயம் என்னவென்றால், தமிழீழ விடுதலை புலிகளை யார் நேசித்தாலும் அன்று 1987, 88, 89ஆம் ஆண்டு, 90ஆம் ஆண்டுகளுக்குள் கொண்டு வரப்பட்ட விடுதலை புலிகளினுடைய உறவுகளாக இருந்தாலும் சரி, விடுதலை புலிகளுக்கு உதவி செய்வதாக இருந்தாலும் சரி, இலங்கை அரசாங்கத்தாலும் இந்திய அரசாங்கத்தாலும் ஒட்டு குழுக்களால் இந்த வசனம் பாவிக்கப்பட்டது, உங்களுக்கு தண்டனை கிடைக்கும் என்று. ஏனென்றால் அவ்வளவு சித்திரவதை இருக்கும். இப்போ நீங்கள் உதாரணமாக யாழ் மாவட்டத்தை விட கிழக்கு மாகாணத்தை நீங்கள் எடுத்து பார்க்க வேண்டும். அப்போ கிழக்கு மாகாணத்தில் அண்ணன் சொர்ணம் அவர்கள் இருந்த காலங்களில் இருந்தாலும் சரி, அல்லது கிழக்கு மாகாணத்தில் ரமசண்ணா போன்றவர்கள் இருந்த காலங்கள் என்றாலும் சரி, அந்த காலங்களில் இந்த மக்கள் ஒவ்வொரு ஒரு கிலோ அரிசாக கொண்டு வந்து தான் அவர்கள் கையளிப்பார்கள். அதே போன்று அண்ணன் சொர்ணம் அண்ணா அவர்களினுடைய காலத்தில் இன்று நீங்கள் எல்லோரும் அறியப்படுகின்ற இந்த சேனை ஊர் என்று சொல்லி இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் அறியப்படுகின்ற அந்த பிரதேசத்தில் பெரும் ஒரு இராணுவ முகாமை வேலி அமைத்து SDF மக்களை ஒரு தீப்பெட்டி 1 கிலோ அரிசி அப்படித்தான் அவர்கள் கொண்டு போக விடுவார்கள். அப்படி எங்களுடைய மக்கள் அதை சேகரித்து சொர்ணமண்ணாவிடம் கையளித்து அங்கே இருக்கின்ற போராளிகள் அதை கஞ்சி குடிச்சு வாழ்ந்த வரலாறுகள் இருக்கிறது. அப்ப அந்த இடங்களில் குறிப்பிடுகின்ற வார்த்தை என்னவென்றால், ஒவ்வொரு ஒரு மக்களுக்கும் SDF நின்று கொண்டு விடுதலை புலிகளுக்கு இதை கொடுத்தால் நீங்கள் சிரட்டையில் கஞ்சி குடிப்பீர்கள் என்றால் அவ்வளவு சித்திரவதை தருவோம் என்பதனுடைய அந்த துணிப்பொருள் தான் இந்த வார்த்தை. இந்த வார்த்தையை இன்று அடுத்த தலைமுறையிடம் கடத்தாதீர்கள் என்பதை தான் அவர் அங்கே கொடுத்துள்ளார். உண்மையில் இந்த சிரட்டையை யார் கொண்டு வந்தார்கள், இந்த 18ஆம் தேதியை யார் கொண்டு வந்தார்கள் என்று எங்களுடைய மக்கள் தெளிவாக சிந்தித்தால், ஆனால் சசிதரன் அவர்களினுடைய துணைவியார் அவர்கள் சொல்லுகின்ற விடயத்தை இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளப் போகிறது. இந்த சமூகம் இதை எடுத்து ஏற்றுக்கொள்ளாது. என்றால் அவர் ஐக்கிய நாடுகள் சபைகளுக்கு வந்து தன்னை இந்த மக்களுக்காக ஏதோ ஒரு வழியில் செய்ய வேண்டும் என்று அரசியலுக்குள்ளும் வந்து ஏதோ பணிகளை செய்கின்ற போதும் இந்த சமூகம் அவரை சரியான முறையில் எடுத்து கையாண்டவர்கள் கிடையாது. எங்கே ஒரு வசனம் சொல்லுகின்றார், அதை எடுத்து நாங்கள் பரப்புகின்றோம் என்ற ஒரு நிர்பந்தத்துக்குள் தான் அவரும் தள்ளப்பட்டு இருக்கின்றார். அப்போ உண்மைகள் மறையப்பட வேண்டும், போலிகள் அதை எடுத்து கையாள வேண்டும். அந்த போலி தகமைகள் தான் இன்று வந்து இவ்வளவு அசிங்கங்களை வாழ்வியலிலும் தங்களுடைய சொந்த வாழ்வியலும் செய்துவிட்டு, எம்முடைய இனத்தினுடைய வாழ்வியலும் செய்துவிட்டு, இந்த இனமே என்னுடைய மூச்சு வாழ்க்கை, என்னுடைய கணவர் இலட்சியம் என்று ஓடித்திரிகின்ற இந்த சகோதரியை போன்றவர்களை அவமானப்படுத்துகின்ற மக்களை நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையிலே அவர் சொல்லுகின்றதை நாங்கள் தெளிவாக புரிந்தோம் என்றால், ஏன் நாங்கள் இந்த கலாச்சாரத்தை உருவாக்க வேண்டும்? கஞ்சி வாரம் என்பது நாங்கள் வைக்க வேண்டும். முள்ளிவாய்க்காலில் ஒரு கஞ்சி நிகழ்வு நடந்தது. அதாவது ஒரு இனத்தினுடைய பட்டினி சாவு என்பதையும் இலங்கை அரசாங்கத்திற்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைப்பாக இருந்தீர்கள் என்கின்ற அந்த விதிமுறையை கொண்டு வர வேண்டும் என்றுதான் நாங்களும் உங்களை வைத்துக்கொண்டு 5 வருடங்களுக்கு முன் அந்த காணொலியை பதிவிட்டிருப்போம். ஏன் நாங்கள் அதை விட்டோம் என்றால், உலக தேசத்துக்கு சொல்லுவோம், ஜெர்மன் மொழியில் சொல்லுவோம், பிரெஞ்சு மொழியில் சொல்லுவோம் என்பதையும் சொல்லியிருப்பேன் நான் உங்களுக்கு. அந்த கலாச்சாரத்தை மறைத்து விட்டு இன்று எம் சமூகத்துக்குள் சிரட்டையை கொண்டு வருவதை நாங்கள் இதை உடன் நிறுத்த வேண்டும். இனி வருகின்ற மே எங்களுடைய முள்ளிவாய்க்கால் நாளில் நாங்கள் இதை நிறுத்திவிட்டு கஞ்சி வாரத்தை கொண்டு வரலாம். அதை எப்படி பகிர்ந்தளிப்பது, அதை எப்படி நாங்கள் உணர்வு ரீதியாக எங்கள் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கடத்துவது, அல்லது எப்படி உலக தேசத்துக்கு கடத்துவது என்பதை நாங்கள் நிச்சயமாக அதை பகிர்ந்து கொள்ளலாம். ஆனால் தமிழன் சிரட்டையில், ஈழத்தமிழன் சிரட்டையை தூக்கி கொண்டு கஞ்சிக்காக நிற்பது, இது இந்தியாவினுடைய மிக பெரும் சூழ்ச்சியும் இலங்கையினுடைய SDFின் புலனாய்வுத்துறையும் ஒட்டுக்குழுக்களினுடைய மிக பெரும் சூழ்ச்சிகளுமே இந்த மே 18 இந்த கஞ்சி வாரத்தினுடைய சிரட்டை என்கின்ற துணைப்பொருளும் இருக்கிறது. அப்போ இலங்கை அரசாங்கம் மே 18 10 மணிக்கு போர் முடிந்ததால் நீங்கள் ஒரு 5 நிமிடமாக சிந்திக்க வேண்டும். ஒரு மிக பெரும் ஒரு விடுதலை புலிகளை மே 18 எப்படி அழித்து முடிக்க முடியும் என்பது நேரம் 10 மணி காலம் என்பதற்குள் எப்படி விடுதலை புலிகளை அழித்து முடிக்க வேண்டும் என்பதை இந்த சந்ததியினர் யோசிச்சிருக்கணும்.
இந்த விடயங்கள்
அப்போ மே 17க்கு பின் இருக்கின்ற ரகசியங்கள் என்ன, மே 17க்கு முன்னர் என்ன நடந்தது என்கின்ற வரலாற்றை தேட வேண்டிய தேவைகளும் ஆவணப்படுத்த வேண்டிய தேவைகளும் எம் சமூகத்துக்கு இருக்கிறது.
அப்போ மே 17க்கு பிறகு என்ன நடந்தது, மே 16 என்ன நடந்தது, மே 15 என்ன நடந்தது என்கின்ற உண்மை விடயங்களை அறியணும். அப்போ நாங்கள் உண்மையிலேயே இந்த சமூகத்துக்குள் இருக்கின்ற இன்றைய பிரச்சனை என்னவென்றால், இந்த புல்லுருவிகள் பொய் சொல்லுகின்ற விடயங்கள். எம் இனம் என்று எங்கு பார்த்தாலும் பொய் சொல்லுகின்றது. சொந்த வாழ்வில் பொய் சொல்லுகின்றது, தன்னுடைய இனத்தினுடைய தியாகங்களிலும் பொய் சொல்லுகின்றது, தன்னுடைய இனத்தையும் அபகரித்து வைத்திருக்கின்றது. இப்போ நாங்கள் ஒரு வியாபார பொருள். மே 18 இன அழிப்பு என்பது இந்தியாவில் இருக்கின்ற அரசியல்வாதிகளுக்கும் கட்சி சார்ந்தவர்களுக்கும் அது ஒரு அரசியல் பிழைப்பு. எங்களுடைய அதாவது எங்களுடைய முள்ளிவாய்க்கால் அழிவு என்பது இந்திய தமிழர்களுடைய அரசியல் வாழ்வியலில் அது இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு ஓட்டுரிமையாக மாறப்பட்டு கிடக்கின்றது. ஒரு மே 18 தியாகங்களில் இந்தியாவில் கூட்டங்களை போடுகின்றவர்கள் அந்த வழிகளை பேசாமல் தங்களினுடைய அரசியலை பற்றியே பேசுவார்கள். இப்போ மே 18 ஒரு நினைவு, ஒரு மொழியை பேசுகின்றவர்கள் சகோதர இனம் என்று சொல்லி ஒரு மேடையை அமைத்தால் அங்கே என்ன பேச வேண்டும் என்று இருக்கிறது. அப்போ எல்லோரும் என்ன செய்கின்றார்கள் என்றால், ஒரு புறம் அயல் நாடு இந்தியாவில் இருக்கின்ற இந்திய தமிழர்கள் ஒரு புறம் இந்த மே மாதம் விடுதலை புலிகளினுடைய அந்த மௌனவிப்பு என்பது இறுதியாக போராளிகளும் எங்களுடைய விடுதலை புலிகளும் அந்த மண்ணோடு ஆகுதியாகிய நிமிடங்களுள் அந்த போராட்டத்தை நிறைவு செய்த அந்த தருணங்களும் அதை கையாளுகின்ற மனிதர்களைத்தான் நாங்கள் இன்று பார்த்துக்கின்றோம். புலம்பெயர் தேசங்களில் இருப்பவர்கள் ஏதோ ஒரு வகையில் அதை களவாடுதலும், இந்தியாவில் இருக்கின்ற இந்திய தமிழர்கள் அதை களவாடுகின்ற விடயங்களும் என்று இதுக்குள் சிக்கப்பட்டு எங்களுடைய உண்மையான வரலாறும் உண்மையான எங்களுடைய இன அழிப்பும் வந்து இன்று மறைக்கப்படுகிறது. அந்த மறைவின் ஒரு படிதான் நாங்கள் தொடர்ச்சியாக ஐக்கிய நாடுகள் சபைகளில் கையளிக்க பெற்றவர்களினுடைய பேர் விவரங்களும் காணாமலாக்கப்பட்ட பேர் விவரங்களும் இருக்கின்ற போராளிகளினுடைய மாவீரர் பட்டியல் இணைப்பு என்கின்ற ஒரு கூட்டம் ஒன்றும் அதையும் செய்து கொண்டிருக்கிறது.
அப்ப நேற்று முன்னைக்கு நடந்து கொண்டிருக்கு.
அந்த கூட்டம் செய்கின்ற விடயத்தால் எவ்வளவு விளைவுகள் வரப்போகின்றது, எந்த வலுக்கள் எல்லாம் அப்படியே இல்லாமல் போகின்றது என்கின்ற நாடகங்களும் இந்த அரங்கேற்றங்களையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்போ எல்லா விடயங்களையும் நாங்கள் சுற்றி பார்க்கின்ற போது ஒரே ஒரே விடயம் எங்களுக்கு ஒன்று மட்டும் புரிகிறது. பல பெருஞ்சாலிகள் தமிழர்களுக்குள் இருந்து கொண்டு தங்களுடைய வாழ்வியலுக்காகவும் அடுத்த நாட்டினுடைய அரசியலுக்காகவும் தங்களை மெழுகாக இன்றுருகி கொண்டிருக்கின்றார்கள் அவர்கள். இதுதான் உண்மை. தன் சொந்த மண்ணுக்காக, தன் சொந்த நாட்டுக்காக இன்று நான் சாகப் போகின்றேன் என்று தெரிந்து கொண்டு தங்களை ஒரு மண்ணினுடைய தியாகிகளாக விதைத்தவர்களுடைய தியாகங்களை எடுத்து அறுவடை செய்கின்ற இந்திய தமிழரினுடைய அரசியலும் எங்களினுடைய புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்ற புத்திஜீவிகளும் அந்த மக்களினுடைய வாழ்வியலும் என்று எல்லாமே சுயநலமாகிவிட்டது. ஒரு உண்மையான ஒரு உணர்வோடு வாழுகின்ற மக்களும் அந்த பயணத்தை நோக்கி செல்லுகின்றவர்களையும் இந்த இனம் ஒருபோதும் விடப்போவதல்ல. அதுதான் சகோதரி எழிலண்ணா அவர்களினுடைய சகோதரி அவர்களுக்கு நடந்த கடந்த 2 கிழமைக்கு முன் நடந்த பிரச்சனை.
இது மட்டுமில்லை, இது 5 வருஷம் முதல் பொட்டமணன் என்ற விடயத்தில் வந்து கதைக்கும் போதும் இதே அவமானம் தானே நடந்திருந்தது அவருக்கு.
கண்டிப்பாக அவ வந்து எந்த பொழுதும் தன்னுடைய மாவீரர்களுக்காக தன்னுடைய மண்ணுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறவர். அப்போ அவனுடைய வாழ்வில் நாங்கள் ஒரே ஒரே விடயம் மட்டும் புரிஞ்சு கொள்ளலாம். நாங்கள் யாரினுடைய பர்சனல் விஷயத்துக்கும் போவர்கள் அல்ல. ஒரு நாட்டினுடைய ஒரு குடிமகன் என்ன செய்து கொண்டிருக்கிறான் என்பது தெரிய வேண்டும். அப்படி தெரியாட்டி அவன் விமர்சிக்கக்கூடாது அல்லது அவர்களை பற்றி குறை சொல்லக்கூடாது. இது ஒரு பழிவாங்கல். இப்போ உதாரணமாக இப்படித்தான், இப்போ நாங்கள் சீமானை எதிர்க்கின்றோம் என்றால் எங்களை ஊடகத்துக்கு வரவிட மாட்டார்கள். அவ சீமானை விமர்சிக்கின்றார் என்றால் அவவையும் வரவிட மாட்டார்கள். இது ஒரு வியாபார பொருள் என்று. அப்போ உண்மைகள் இங்கே புதையுண்டுதான் கிடக்கு. உண்மையை தேடி கண்டுபிடித்து எடுப்பதற்கும் எமக்குள் என்ன நடக்கிறது என்பதை ஆய்வு செய்வதற்கு இங்கே யாரும் இல்லை.
எனக்கே என்ன வந்து இந்த சிரட்டபடியும் இவ்வளவு அரசியலுக்கு பின்னால் இருக்கண்டு ஆராயும் போது எனக்கே ஷொக்காக இருக்குது. அப்படி இன்றைக்கி இவ்வளவு நாளும் அதை அனுஷ்டிச்சவர்களுக்கு இது உண்மை விளங்கும் போது அவர்களுக்கு அவ்வளோ ஷொக்காக இருக்கும். அது
இல்லை, அது என்ன இப்போ நினைச்சேன்னு சொன்னால், இப்போ சிரட்டை விடயம்ன்றது இப்போ கிடைச்சதில் எடுத்து குடிச்சிட்டு போனது. அப்படி ஒரு நிகழ்வு செய்தால் அது ஒரு நியாயமானதாக இருக்கும். ஆனால் இந்த கஞ்சி வாரத்தை கொண்டு வந்து சிரட்டையில் தான் குடிக்க வேண்டும் என்கின்ற மரபை கொண்டு வருவது அது தமிழர்களை அன்று பழிவாங்கப்படுகிறது என்று அன்று சொன்ன வார்த்தைகள் இந்திய உளவுத்துறையால் இன்று அது பழிவாங்கப்படுகிறது. இதுதான் உண்மை. என்றால் 18ஆம் தேதி காலையில் போர் முடிந்தென்று அறிவிக்கின்ற அரசாங்கமும் விடுதலை புலிகளும் என்று சொல்லப்படுகின்ற இந்த பெருஞ்சாலிகளால் தான் இவ்வளவு பிரச்சனை நடக்கிறது. இது இந்திய உளவுத்துறைக்கு ஒரு தேவை இருக்கிறது, இலங்கை அரசாங்கத்துக்கும் ஒரு தேவை இருக்கிறது. என்னவென்றால், இந்த மே 18 என்பது மக்களை அவர்கள் காப்பாற்றிய நாட்கள். இந்த மே 18 என்பதனுடைய தொனிப்பொருள் என்பது அவர்களுக்கு நீரும் சோறும் வழங்கியது. உலக தேசத்திலிருந்து அவ்வளவு பொருட்கள் போயிருக்கிறது. நீங்கள் இலங்கையினுடைய மஹிந்த ராஜபக்சாவினுடைய அந்த நாள் பார்த்தீர்கள் என்றால், அந்த போர் முடிந்த பின் அவருக்கு அத்தனை அலைபேசிகள் வந்திருக்கும், அத்தனை தொடர்புகள் வந்திருக்கும், இத்தனை மில்லியன் மில்லியன் கோடி ரூபாய்களாக ஒதுக்கப்பட்டிருக்கும். அதுக்கு பிறகு அவர் செய்கின்ற விஷயங்கள் அவ்வளவும் உலக தேசத்தினுடைய விழும்பியங்களோடு நடந்த விடயங்கள். அப்ப இந்த மே 18 என்கின்ற விடயத்தை கொண்டு வருகின்ற போதே தமிழர்கள் முட்டாளாக்கப்படுகின்றார்கள்.
ம்
என்றால் மே 18 என்பது அது மக்களுக்கு நீர் கிடைக்கப்பட்டதும் சோறு கிடைக்கப்பட்ட நாளும். மே 18 என்பது அது அழிவு அல்ல, அழிவே இல்லை.
ம் ம் பட்டினி இல்லாத நாட்கள். ம் ம்
அது அன்று அவர்கள் ஏற்றி கொண்டு செல்லப்பட்ட அவர்களுக்கு உடனே சாப்பாடுகளும் இருக்கிறதுக்கு இடங்களும் அது அது என்று கொடுத்து கொண்டே இருந்தது. அதற்குரிய ஆதாரங்கள் அத்தனை உலக தேசம் ஐக்கிய நாடுகள் சபையிலையும் சமர்ப்பிக்கிறது, உலக தேசத்திலும் சமர்ப்பிக்கிறது.
ம்
அதுதான் இன்று ஒரு நகைச்சுவையான விடயத்தை நாங்கள் கனடாவிலும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அங்கே ஒரு நினைவு தூவியும் தமிழர்களினுடைய பெரும் ஒரு சந்தோஷங்களையும் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ம் இதைத்தான் இதைத்தான் அண்மையில் வந்து ஒரு இதில் வந்து அரசு அந்த போர்வியல் பேஸில் இருந்து அரசு வரும்னு சொல்லியிருந்தார்.
அதற்கு பின்னுக்கு இருக்கின்ற விடயங்கள்
இது வந்து எங்களுடைய இனம் ஒரு இதை வச்சுட்டு அதில் தமிழினம் கிடைச்ச மாதிரி மகிழ்ச்சி அடையுது. ஆனால் கனடாவிலிருந்து விடுதலை புலிகளுக்கு எதிரான தடை வந்து நீக்கப்படுகிறது. அதுக்கான ஒரு இதுவும் வந்து செய்யல.
செய்ய மாட்டேன். இதைத்தான் நாங்களும் சொல்கிறோம்.
ம்
எந்த காலமும் கடந்த காலம் கருணா போன்றவர்கள் இராணுவ தளபதிகளை எல்லாம் இவர்கள் தடை செய்கின்ற போது நாங்கள் சொன்னபடியும் அதுதான்.
ம் ம்
இன்றும் நாங்கள் கனடாவில் இருப்பவர்களுக்கும் கனடாக்கும் அதாவது உங்களுடைய அரசியலுக்காக ஈழத்தமிழர்களை பயன்படுத்தி ஈழத்தமிழர்கள் சிக்கப்படுகிறார்கள்.
ம் ம்
ஈழத்தமிழர்களை பொறுத்தளவில் தனித்துவமாக நின்று தங்களை ஒரு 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 போராடிய ஒரு இனத்தின் குடிமகனாக இன்று யாருமே அல்ல.
ம்
நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இன்று நடக்கின்ற இந்த சில சினிமா கூத்துக்கள் வந்து இந்தியாவில் சென்று எங்களுடைய ஈழத்தை வைத்து கொண்டே யாரோ யாரோ அந்த மண்ணுக்காக உயிர்களை கொடுத்தவர்களும் விலைகளை கொடுத்தவர்களும் தியாகங்களை செய்தவர்களும் இன்று யாரோ எங்கே இருந்து வந்து அந்த மண்ணினுடைய தியாகங்களை அவர்கள் அள்ளிச் செல்லுகின்றார்கள்.
ம் ம்
அதை அந்த நாட்டில் இந்தியாவில் இருக்கிற ஊடகங்கள் பணமாக்கி கொண்டிருக்கிறது.
இதில் வந்து எனக்கு அதில் வந்து ஒரு போனவர் 10 வருஷம் அங்கே பிழைப்புக்கு போனவர்னு சொல்கிறார். சொல்ல இளையராஜா அப்படி சொல்லும்போது வந்து நாங்கள் கொந்தளிச்சோம். என்ன ஈழத்தமிழ் வந்து பிழைப்புக்கு போனவர்களா அந்த இளையராஜா இந்த துணி வந்து பிள்ளையா இருக்கான்னு நாங்கள் கொந்தளிச்சோம். ஆனால் அதே வந்து ஒரு ஈழத்தமிழராக இருந்து அவற்றை பாட்டு என்ன ஒரு பாட்டு எங்களை போராட்டத்துக்கு என்ன ஒரு பாட்டு பாடியிருக்கிறார் அப்படியான அவற்றை பேரன் வந்து அங்கே போய் தாங்கள் பிழைப்புக்கு தான் சுவிசுக்கு போனவன் அந்த சொல்ல வைக்கிறாங்க. அந்த அவர் விரும்பி சொல்கிறாரோ இல்லையோ, ஆனால் ஒரு ஈழத்தமிழராக இந்த வார்த்தையை உபயோகிக்கிறதே புள்ளியானபடி என்ன.
அதான் இப்போ நாங்கள் அதான் சொல்லுவோம், யார் மேல் குற்றம் சொல்லுவது என்பது போல இந்த இனத்தினுடைய இன்றைய இந்த நாடகம் எப்போது இந்தியாவில் இருக்கின்ற மக்கள் போன்று இந்தியாவில் இருக்கின்ற அரசியல் போன்று திரையை பார்த்து கைதட்டுகின்ற அளவிற்கு எங்களுடைய இனம் மாறி இருக்கிறது தான் வேதனைக்குரிய விடயம்.
ம் ம்
அப்படித்தான் நாங்கள் ஒவ்வொரு விடயமும் பார்க்கணும். இது இந்த மக்கள் புரிய போகிறதில்ல. இன்று நாங்கள் ஒரு சந்திப்பின் போது இதை உரையாடுகின்றோம்.
நீங்கள் இங்கே வந்திருக்கு.
அது ஒரு நினைவுக்காக நாங்கள் இன்று இதை உரையாடி இருக்கிறோம் என்று.
அவர் வந்து அவர் வந்து 10 வருஷத்துக்கு மேலே அங்கே வந்து அந்த ஏதோ 30 நாள் விசாவில் போய் அங்கே இந்தியாவுக்கு போனவர். இது என்னான்னு ஏதோ கணக்காக சொல்கிறார்.
அவருக்கு ஆனால் நீங்கள் வந்து ஒரு வருஷம் வந்து உங்களுக்கு வந்து இப்போ ஜெர்மனுக்கு வந்துட்டீங்க. நீங்கள் அப்படி 30 வருஷம் 30 நாள் இதுவும் மடுக்கையில் உங்களுக்கு அப்படியே நீங்கள் ஓட்டு இங்கே வந்துட்டீங்க.
இந்த உலகம் என்கின்ற விடயத்தில் இந்த இனம் எப்போ பொய் கதைக்க வலிக்கிட்டோ, அதாவது முள்ளிவாய்க்காலில் நிற்காத சில புல்லுருவிகள் முள்ளிவாய்க்கால் நின்றதாக தங்களினுடைய வெளிப்பாடுகளை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய மண்ணை நின்று ஒரு துள்ளி தெத்தம் சிந்தாதவர்கள் தெத்தம் சிந்தியவர்களின் தியாகத்தை குடிக்கின்றார்கள். இது இந்தியாவில் இருக்கிற ஒரு சில அரசியல் தலைவர்களுக்கும் இது பொருந்தும், அரசியல்வாதிகளுக்கும் இது பொருந்தும். அப்போ விடுதலை புலிகளை வைத்துக்கொண்டு, ஈழத்தமிழர்களை வைத்துக்கொண்டு அங்கே நடந்த அந்த போர்க்குற்றங்கள் 17ஆம் திகதி வரை நடந்த கொடுத்த விலைகள், உயிர் கொடுத்த, நாங்கள் அவ்வளோ உயிர்களை கொடுத்த அந்த விலைகளை இன்னொருவர் எடுத்து கையாளுகின்றதை எம் இனம் அதை வைத்துக்கொண்டு பிழைப்பு நடத்துகின்ற இந்த மே 18 தான் நாங்கள் கேள்வி கேட்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஒரு இன அழிப்பு என்பது எப்போ நடந்தது என்பதை ஒரு சமூகம் புரிந்து கொள்ளாதவரை இது ஒரு வெறும் நாடகம்தான். ஒருவன் பிறந்து பூமியில் வந்து நாடகம் ஆடி செல்லுகின்றது போல் இந்த முள்ளிவாய்க்காலையும் வைத்து இந்த இனம் என்று அதை செய்து கொண்டிருக்கிறது. இப்போ உண்மையை நாங்கள் பார்த்தோம் என்றால் இறுதி நாள் மே 17, அந்த இறுதி நாளுக்குள் விழுந்த உயிர்களின் எண்ணிக்கை, அந்த எண்ணிக்கையை கையளித்த விதங்களும் அந்த உண்மைகளையும் முறியடிக்க வேண்டிய தேவை இந்தியாவிற்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இருக்கிறது. அப்போ அதற்கு பல பேர் நின்று பல முனைகளில் வேலை செய்வார்கள்.
இந்த இந்த இதன்னா இந்த காலகட்டத்தில் முள்ளிவாய்க்காலில் நடந்த விடயம் வந்து எங்களோட மீடியாக்களை கொஞ்சம் காட்டினவன், ஆனால் உலக மீடியாக்கள் காட்டவே இல்லை. ஆனால் இப்போ எங்களோட கண் முன்னால் வந்து பலஸ்தீனா காசாவில் வந்து இனப்படுகொலை நடந்துகிட்டு இருக்கேன்னு, அதில் வந்து 40,000 70,000 கிட்டத்தட்ட 70,000 மக்கள் வந்து, அதுவும் சிறுவர்கள் பெண்கள் வந்து 70,000 மக்கள் இந்த மீடியாக்கள் எல்லா மீடியாக்களும் அதை கவர்.